இந்திய வாகனச் சந்தையில் ஒரு பெரும் புயலை கிளப்பவிருக்கும் ஒரு புதிய சர்ச்சை. சிறிய கார்களுக்கான சட்டங்களில் தளர்வுகளை கொண்டுவர அரசாங்கம் தயாராகி வருகிறது. இதன் பின்னணியில் நாட்டின் மிகப்பெரிய கார் தயாரிப்பு நிறுவனமான மாருதி சுசுகியின் பெரும் அழுத்தம் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏன் இந்த நடவடிக்கை? பதில் மிகவும் எளிமையானது. எஸ்யூவி கார்களின் மோகத்தால் மாருதியின் ஆல்டோ, வேகன்-ஆர் போன்ற சிறிய கார்களின் விற்பனை சரிந்தது. இது சிறிய கார்களின் ராஜா என்று அழைக்கப்படும் மாருதியை கடுமையாக பாதித்தது. இதை சமாளிக்கவே 1000 கிலோவுக்கும் குறைவான எடை கொண்ட கார்களுக்கான புகை வெளியீட்டு விதிகளில் சலுகை வேண்டும் என மாருதி அரசாங்கத்திடம் கூறியது. இந்த கோரிக்கைக்கு அரசாங்கம் வழங்க தயாராகி வருவதாகவே சமீபத்திய செய்திகள் கூறுகின்றன. ஆனால் இந்த முடிவு மற்ற முன்னணி நிறுவனங்களான டாடா, மஹிந்திரா போன்றவற்றுக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இது மாருதிக்கு மட்டும் வழங்கப்படும் ஒரு நியாயமற்ற சலுகை என்றும் சந்தை போட்டியின் சமநிலையை குலைக்கும் என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். ஆக மாருதியின் அழுத்தத்திற்கு அரசாங்கம் முழுமையாக பணிந்துவிடுமா அல்லது மற்ற நிறுவனங்களின் எதிர்ப்பை கருத்தில் கொண்டு பின்வாங்குமா? இந்திய ஆட்டோமொபைல் உலகம் உற்று நோக்கும் அந்த இறுதி முடிவு என்னவாக இருக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம்.